உண்மையிலே ஜனங்க மேலே மக்கள் மேலே பற்று உள்ள ஒரு முதலமைச்சராக இருந்தால் என்ன சொல்லணும் தெரியுமா? நம்ம யாரும் போகக்கூடாது. இப்படி சொன்ன முதல்வர்கள் இருக்காங்க இதுக்கு முன்னாடி. எம்ஜிஆர் என்ன சொல்லுவார்னா, அந்த மாதிரி கூட்டம்னா நான் வரவே மாட்டேன் பாரு. அப்போ கேட்டதுக்கு என்ன சொல்லுவார்? என்னைய பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் முண்டி அடிச்சுட்டு வருவான், எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், என் வண்டியை உள்ளே கொண்டு போய் இந்த டிராஃபிக்கில் என்னையும் உள்ளே விடணும், மக்களுக்கு பெரிய தொந்தரவாக இருக்கும்ட்டு இந்த மாதிரி இதுங்க எதுக்குமே அவர் வரமாட்டார். அவர் ஒரு ஆள் தான் இதில் வந்து நான் அந்த மாதிரி வரமாட்டேன் அப்படின்னு சொன்னது. ஸோ ஸ்டாலினுக்கு மக்கள் மேலே மரியாதை இருந்திருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? எப்பா எங்களுக்கு வேணாம், குடும்பத்துக்கெல்லாம் வேணாம், நான் டிவியிலே பார்த்துக்கிறோம், ஜனங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுங்கள், மக்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளி கூட்டம் பூரா மந்திரி, இவங்க குடும்பம் அவங்க குடும்பம் எல்லாம் நாட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறோம் பூரா சேரை போட்டு கால் மேலே காலை போட்டு உக்காந்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கான். மக்கள் இங்கே வந்துக்கிட்டு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க. 93 பேர், 5 பேர் செத்துட்டாங்க. 93 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. இன்னும் என்ன ஆச்சுன்னு தெரியல. எல்லாத்தையும் மறைக்கிறாங்க, வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்ட ஒரு கோமாளித்தனமான ஒரு இதை வந்து விமான சாகசத்தை நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே கார் ரேஸ்னு ஒரு கோமாளித்தனம், அதிலேயாச்சும் இவங்களே பண்ணாங்க, எவனும் சாகலை, மற்றவங்களை பாதிக்கலை. இது பொதுமக்களை பாதிச்சிருச்சே. 15 லட்சம்னு பயந்துட வேணாமா? நல்ல முதலமைச்சர், அதே இந்த வேலையை வேணாம்ப்பா, 15 லட்சத்தும் கூட்டிகிட்டு வந்து நம்மளால் இது பண்ண முடியாது அப்படின்னு. சரி, அப்படி 15 லட்சம்னா அது நடக்க முடியாத விஷயமா? ஏன் நடக்க முடியாத விஷயமா? இந்த விஷயத்தை சொல்லும்போது இன்னொன்று சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் மெரினா கடற்கரையில் நடந்தது. அது தானாக கூடிச்ச கூட்டம், இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாம் தானாக கூடி 5 லட்சம் பேர் வந்துட்டான். ஒன்று முன்னறிவிப்பு இல்லாமல் 5 லட்சம் பேர் வந்துட்டான். அப்போ ஓபிஎஸ் தான் முதல் மந்திரியாக இருந்தார். அவர் பாருங்கள் அவருக்கு. ஆனால் அந்த 5 லட்சம் பேருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க. சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து அத்தனையும் ஒழுங்காக போச்சு. 5 லட்சம் பேர் கூடினாங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நடந்ததே. அப்போ ஓபிஎஸ்க்கு இருக்கிற இந்த இது கூட ஸ்டாலினுக்கு இல்லைன்னு, stalin ஜீரோவாக இருந்திருக்காரு. அப்போ இருந்த அதிகாரிகள் பரவாயில்லையே, இப்போ இருக்கிற அதிகாரிகள் இப்படி இருக்காங்களே. எல்லாத்துக்கும் மேலே 2003 ஜெயலலிதா முதல் மந்திரியாக இருந்தாங்க. அப்போ இதே மாதிரி விமான சாகசம் நடத்தினாங்க. இதே மெரினாவில் 10 லட்சம் பேர் கூட்டினாங்க. நான் சொன்ன பாருங்கள், 10 லட்சம் தான் கெப்பாசிட்டின்னு. ஜெயலலிதா அவர்கள் வந்து கரெக்டாக 10 லட்சத்துக்கு மேலே அப்போவே பிளான் பண்ணாங்க, 15 லட்சம் வந்துடக்கூடாது அப்படின்னு 10 லட்சம் பேர் கூட்டினாங்க. ஒரு பிரச்சனை இல்லை. போக்குவரத்து க்ளீனாக போச்சு, வண்டிகள் உள்ளே போச்சு, ஆம்புலன்ஸ் க்ளீனாக போச்சு, மக்களுக்கு தண்ணி கிடைச்சது, ரொட்டி இது எல்லாமே கிடைச்சத.
அப்போ ஜெயலலிதா அவர்கள் செஞ்சதை வந்து கூட ஸ்டாலினுக்கு செய்ய முடியலை அப்படிங்கிறதான முடிவுக்கு வருது. அதனால் இவ்வளவு கோமாளித்தனங்களும் இந்த கார் சாகசத்தில் நடந்து ஆளுங்கட்சியின் திறமையின்மையால், குறிப்பாக stalin அவர்கள் முதலமைச்சருடைய திறமையின்மையால், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் திறமையில்லாத காரணத்தால் மிகப்பெரிய துன்பத்துக்கு பொதுமக்கள் ஆளாகி அந்த விமான சாகசத்தோட பெருமையை வந்து சீர்குலைந்து போய்விட்டது அப்படிங்கிறது தான் முதல் கருத்து. இப்போ இதில் மக்கள் கஷ்டம் எப்படி எப்படி பட்டாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக போடுறோம், நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க. வந்திருந்த கூட்டத்தின் ஒரு பகுதியே இந்த வீடியோவில் பாருங்கள். இது முழு கூட்டமும் கிடையாது, ஒரு பகுதி. கடலென மக்கள் திரண்டு இருக்காங்க.
கை உனக்கு வலிக்கும் மாமா, அதனால தான் மாமா ஏய் மாமா, நீ ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற? தெரியுதா? அவ்வளோதான், நீ அப்படி அமைதியா இருந்தாலே ஜாலியா இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு பெரிய மக்கள் வெள்ளம் மெரினா உள்ளே போயிடுச்சு. போனோடனே அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ கூட்டம் கூடிடுச்சு, இடம் போக இல்லையே, இன்னும் வந்துக்கிட்டு இருக்கான்ல உங்களுக்கு, யாரையும் உள்ளே விடாதீங்கன்ட்டு உள்ளே போனவனெல்லாம் எல்லா பாதையும் அடைச்சிட்டாங்க. அப்போ என்னாச்சு, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் உள்ளே மாட்டிக்கிட்டான். அவன் வெளியில் வர முடியாது. ஏன்னா இன்னும் அம்மா வர்ற கூட்டத்தை உள்ளே விடக்கூடாதுன்னு எல்லா பாதையும் அடைச்சிட்டாங்க. முதல்ல தவறு நடந்த ஆரம்பமே இங்கே தான் நடந்தது. இவ்வளோ பெரிய கூட்டம் அடைபட்டு விட்டது, உள்ளே யாரும் போக முடியலை. இதில் இந்த இவ்வளோ பெரிய கூட்டமும் வந்தான் பாருங்க, டூ வீலரு, காரு, அதெல்லாம் என்ன ஆச்சு யாருக்குமே தெரியாது. அவங்க எங்கெங்கே விட்டாங்க அதுக்கு வந்து ஒரு இதுவே கிடையாது. ஒரு முன்னறிவிப்பு எதுவும் கொடுத்து எதுவும் பண்ணலை. அதுக்கு தடுப்பு நடவடிக்கைகள், எச்சரிக்கை நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், கார்கள் இதுகளுக்கு தெரியல. அவங்கவுங்க இஷ்டப்பட்ட இடத்துல நிறுத்திட்டாங்க. இவர்கள் திறமை, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இவர்கள் திறமை இல்லாதவங்க. ஏன்னா இதாச்சும் 15 லட்சம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டு கச்சேரி ஒன்று ரெடி பண்ணாங்க. 10,000 பேர் வந்தான், அடக்கவே முடியலை. வந்தவங்கெல்லாம் டிக்கெட் கொடுத்தவங்கெல்லாம் பார்க்க முடியாமல் அந்த பாட்டு கச்சேரி, இசை கச்சேரியை கேன்சல் ஆயிடுச்சு ஏஆர் ரஹ்மானுடையது. ஸோ ஒரு 10,000 பேரையும் இவங்களால் சமாளிக்க முடியலை. காவல்துறை வச்சு அதிகாரிகளை வச்சு சமாளிக்க தெரியல. ஏஆர் ரஹ்மான் இதே அப்படி தான் கேன்சல் ஆச்சு. ஸோ அதை மாதிரி இவர்களுக்கு அந்த க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுங்கிறது சுத்தமாக தெரியல. இப்போ இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ பாருங்கள். இந்த கூட்டம் வந்ததுனால சென்னை மாநகரம் முழுவதும் டிராஃபிக் எப்படி ஜாம் ஆச்சுன்னு பாருங்கள். எல்லா இடங்களிலையும் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. இங்கே கூட்டம் நிரம்பி வழிந்ததால் எல்லா இடங்களிலும் டிராஃபிக் ஜாம் ஆச்சு. அந்த வீடியோவை பாருங்கள். ரயில்கள் போதிய அளவு இல்லாததுனால வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் மக்கள் வந்து லட்சக்கணக்கில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பாருங்கள்.
தாண்டி நின்னாடா சாமி ட்ரெயின் வந்தா.
வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேயே எத்தனை லட்சமாக ஆயிரக்கணக்கான பேர் அப்படியே ட்ரெயினே கிடைக்காம நிற்கிறாங்க. அந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கடுத்தது ட்ரெயின் கிடைச்சவங்க ஜன்னல் மேலே ஏறியும் இதுவும் ஏறியும் எப்படி வந்து ட்ராவல் பண்ணி போகிறாங்க, மின்சார ரயிலில் எப்படி போகிறாங்க அப்படிங்கிற இந்த வீடியோவும் பாருங்கள். மின்சார ரயில்களில் கூட்டம், ஏன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு வண்டி, 3 நிமிஷத்துக்கு ஒரு வண்டி விடணும்ல, வேலை அதுலேயும் கோட்டை விட்டாங்க. ஸோ மின்சார ரயில்களின் கதி இது. அதற்கடுத்தது மக்களுடைய அவதிகள். ஒவ்வொருத்தரும் அவங்க கதையை சொல்கிறாங்க, கேளுங்க, என்னென்ன கஷ்டப்பட்டோம்னு சொல்லி ஒரு 3-4 வீடியோக்களில் அவங்க கதையை சொல்கிறாங்க. இதை பூரா ஒன்று ஒன்றா கேளுங்க.
15 லட்சம் பேர் வரணும், கின்னஸ் சாதனை படைக்கணும்னு நினச்சாங்க. வேணா ஒன்று பண்ணியிருக்கலாம், 15 பேருக்கும் 15 லட்சம் பேருக்கும் விஷத்தை கலந்து கொடுத்துருக்கலாம். எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு போனாங்க.
நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னதுக்குள்ளேயே எனக்கு ஆம்புலன்ஸ் கிடைக்கலமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த 2 ஹவர்ஸ்ல யாருமே பார்க்கல, யாருமே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணல, எதுவும் அங்க இருக்க போனு கூட யாரும் அட்டன் பண்ணல.
அவ்வளவு சொல்லனா துயரத்துக்கு மக்கள் வந்து ஆளாகி உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வந்தாங்க. அதற்கு பிறகு ரயில்வே இவ்வளோலாம் பிரச்சனை வந்து இவங்க ஒன்றும் சொல்லலை, பிரச்சனை வந்த உடனே 3 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் விட்டான், இல்லைன்னா இன்னும் நிறைய பேர் செத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் மக்கள் பூரா அந்த ட்ரெயினில் ஏறி வீடு வீடுகளுக்கு போய் தண்ணி கேட்குறாங்க குடிக்க. குழந்தைகளோட வெளியில் வந்தவர்கள் அங்கே எங்கெங்கே வீடு இருக்கோ போய் குடிக்கிறப்பதற்கு வீடு வீடாக போய் தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.